திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் மிக பழமை வாய்ந்த பெரிய ஜாமியா மஸ்ஜித் மசூதியில் ரமலான் பண்டிகை சிறப்பு தொழுகை நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் சுமார் எண்ணூறு வருடங்கள் பழமை வாய்ந்த பெரிய ஜாமியா மஸ்ஜித் மசூதி உள்ளது. முகலாய கட்டிடக்கலையின் சிறப்பம்சமான இந்த மசூதியில் ரமலான், பக்ரீத் உள்ளிட்ட விசேஷ தினங்களில் ஏராளமான இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தி வருகின்றனர். நாளடைவில் தொழுகை நடத்துபவர்களின் எண்ணிக்கை அதிகமான காரணத்தினாலும் வெளியூர் மற்றும் பிற பகுதியிலிருந்து வந்து தொழுகை நடத்துவோர் அதிகம் வருகின்ற காரணத்தினாலும் மசூதியில் தொழுகை நடத்தும் போது இடப்பற்றாக்குறை ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு ரமலான் பண்டிகையின் போது தொழுகை நடத்துவதற்கு போதிய இடமில்லாமல் பழவேற்காட்டு பெரிய தெரு, கரையார் தெருக்களை இணைக்கும் சாலையில் அமர்ந்து தொழுகை நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். மசூதியில் இடம் இல்லாததாலும் கூட்டம் அதிகமாக இருந்ததாலும் வெயிலில் அமர்ந்து தொழுகை நடத்த வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டனர். எனவே அரசு துறை அதிகாரிகள் விசேஷ தொழுகை தினங்களில் முன்னேற்பாடு பணிகளில் ஈடுபட்டு இஸ்லாமியர்களின் நிம்மதியாக தொழுகை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர்.
பொன்னேரி வட்டம் பழவேற்காடு கிராமத்தில் இந்த பெரிய பள்ளிவாசல் என்று சொல்லப்படுவது எங்களுடைய முன்னோர் காலத்திலிருந்து இந்த இடத்தில்தான் நாங்கள் வணக்க வழிபாடுகள், தொழுகை எல்லா காரியங்களையும் நடத்தி வருகிறோம். இன்று நோன்பு பெருநாள், அதாவது ஈகை திருநாள் என்று சொல்வார்கள் இதை. இந்த இந்தியாவிலே உலக நாடுகளிலே பல சமுதாயங்களில் பண்டிகை நாட்களிலும் திருவிழா காலங்களிலும் ஏழைகளுக்கு எளியவர்களுக்கு உணவு கொடுப்பது, உடை கொடுப்பது, பணம் கொடுப்பது போன்றவைகள் வழக்கமாக இருக்கும். ஆனால் எங்களுடைய சமுதாயத்தில் உணவு கொடுப்பதற்கென்றே, உடை கொடுப்பதற்கென்றே, பணம் கொடுப்பதற்கென்றே, கட்டாயமாக அந்த பசியை உணர்வதற்கென்றே இந்த நோன்பு என்கின்ற ஒரு கடமையை உருவாக்கி அந்த நோன்பின் மூலமாக ஈதுல் பிதர் என்கின்ற இந்த பெருநாளை உருவாக்கி இன்று சகோதர சமுதாய அனைத்து மக்களிடமும் சகஜமாக பழகி உணவளித்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி முகம்மன் கூறி கட்டி அணைத்து ஒரு முக்கியமான அன்பை வெளிப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இதை எங்கள் முன்னோர்களும் செய்து வந்தார்கள், நாங்களும் செய்து வருகிறோம். எங்கள் சமுதாயம் உள்ளவரை இதன்படிதான் இந்த வழக்கங்கள் இருக்கும். இன்றைய